ஒரு பிள்ளையை பெற்றா இப்படி ஒரு பிள்ளைய பெற்றுக்கணும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு பிள்ளை என் தம்பி கெம்பவனம் அவருடைய தந்தையார் நம்மளுடைய தந்தையார் அவருடைய படத்திற்கு விழாவாக இருக்க வார்த்தை இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் கூட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஏற்பாடு செலுத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் வணக்கம் இந்த இடும்பவன பகுதி என்னுடைய ரத்தத்தோட ரத்தம் கலந்த ஒரு பகுதி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக தொடர்ந்து இந்த பகுதி முழுக்க என்னுடைய காலடிப்படாத இடங்களே இல்லை முதன் முதல்ல பெண்களுக்கான ஊராட்சி அரசாங்கத்தை எப்படியாவது நிறுவிடணும் அப்படின்னு வேலை செஞ்சதுல முதல் வெற்றியே இடும்பவனத்தில் தான் நான் பார்த்தது நான் வேலை செய்தேன் அதே இடத்துல வரக்கூடிய வெற்றிக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் அப்படிங்கிறதுல பெரும் எனக்கு முன்னால் பேசின மரியாதைக்குரிய பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர் தேன்மொழி அவர்கள் நான் கூட தமிழாசிரியர் நினைச்சேன் அவங்க ஆங்கில ஆசிரியர் அம்மா உண்மையிலேயே ஒரு ஆங்கில ஆசிரியையே இந்த மேடைக்கு குறிப்பாக நாம் தமிழர் மேடைக்கு போவோமே ஆனால் அழகான தமிழான சொல்லாதங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறது நாம் தமிழர் என்னோடு இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளரும் நாளைய நாடாளுமன்றத்தில் நாம் சந்திப்போம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எனக்கு ரெண்டே விருப்பம்தான் ஒண்ணு ஒரு கும்பல் போய் நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்துட்டு பெரியார் நாமம் வாழ்க அண்ணா நாமம் வாழ்க கருணாநிதி நாமம் வாழ்க எம்ஜிஆர் நாமம் வாழ்க ஜெயலலிதா நாமம் வாழ்க என்று சொன்ன அந்த இடத்தில் யாரை ஒதுக்கி வைத்தார்களோ யாரை தடை செய்யப்பட்ட அமைப்பின் தலைவன் என்று சொன்னார்களோ அவர்களை ஒட்டுமொத்த தமிழத்தின் அடையாளமாக பிரபாகரன் சத்தியமிட்டு பெரிய கனவு ஒரு ஆசை இரண்டாவது எந்த மக்களுக்கான உரிமைகளை பேச தடை விதிக்கப்பட்டதோ எந்த மக்களுக்கான உரிமைகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டதோ எந்த மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள் உலகத்துக்கெல்லாம் ஜோறு போடுறாங்க அவங்களை போராடுகின்ற அளவிற்கு கூட அனுமதிக்காமல் எந்த இடம் மறுக்கப்பட்டதோ எந்த இடம் இவர்களுக்கெல்லாம் இந்த இடம் தகுதியே பெறாத இடம் என்று ஓரங்கட்டப்பட்டதோ அந்த இடத்தின் நடுநாயகமாக நாம் தமிழர் கட்சி போய் அமர வேண்டும் என்ற பெயர் இந்த ரெண்டு ஆசை இன்னொன்னு மயிலாடுதுறை பாராளுமன்றம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் நான் பிறந்த மண் இருக்கிற ஊர் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில திருமல்லை வாசல் என்கிற ஒரு கடலோர கிராமத்தில் பிறந்தவன் தான் நான் அந்த பகுதியில அந்த மண்ணின் மகளாக நிற்பதுல எனக்கு பெரிய பெருமை இன்னொரு பக்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வடிவேல் சொல்ற மாதிரி என்ன ராமலிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை காணவில்லை அவரை தேடுகின்ற பணியும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கூடுதலாக தேடி நிற்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உண்டு என ரொம்ப பெரிய காங்கிரச நம்ம நேருக்கு நே நின்னு அடிக்கணும் ரொம்ப நாள் வேற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எங்கள் அண்ணனை என்று நான் சந்தித்தேனோ இன்றைக்கு தமிழகத்தின் வரலாற்றை அவர் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேனோ என்றைக்கு தமிழர்களுடைய வரலாறு இந்த இடத்துல இருந்துதான் மறைக்கப்பட்டது என்பதை எங்கள் அண்ணன் எனக்கு உணர்த்தினாரோ எந்த இடத்தில் தமிழ் மக்கள் அடிமையாக்கப்பட்டார்களோ எந்த இடத்தில் அவர்கள் கொண்டடிக்கப்பட்டார்களோ எந்த இடத்தில் அவர்கள் ரத்த சகதி பிறந்ததோ எந்த இடத்தில் அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்று இதனால் வரை போராடி கொண்டிருக்கிறோமோ அதற்கான நீதியை பெற்றெடுக்க அதே காங்கிரஸையும் அதோடு கூட்டணி இந்த திமுகவையும் நேருக்கு நேரில் சந்தித்து உடலை கூறு கூறாக என் கருத்தியலால் கிழிக்க ஒரு வாய்ப்பு நாளை ஒன்றுக்கு திரண்டு வரணும் அப்படிங்கிற நான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து உறவுகளுக்கும் ஒன்றை சொல்லுவேன் ஒரு தொகுதியில ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அல்லது ரெண்டு உங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் மூணு மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னா என் தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்க இல்ல தொகுதிக்கு அதே போன்று ஒரு மாவட்டம் என்பது ரெண்டு தொகுதி மூணு தொகுதி இல்ல மொத்த மாவட்டத்தையும் கட்டியமைக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களும் தொகுதி பொறுப்பாளர்களும் ஆக சிறந்த களப்போராளிகளும் அங்க இருக்கிறாங்க அதனால உறுதியாக ஏற்கனவே மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துறைமுருகன் ஒரு காணொலி நேற்று மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று இப்பவே பல பேருக்கு அங்க வேதிகள் பிடிக்கிவிட்டது நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி ஒருவர் வந்து என்னை அழைத்தார் அழைச்சிட்டு நீங்க நிக்க போறீங்களாமே அப்படின்னா எங்க அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார் அம்மா கட்சிக்காரங்க போன் பண்றதை விட மாற்று கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் போன் பண்றாங்க சொன்னார் அது மாதிரி அழைச்சா நீங்க மயிலாடுதுல நிக்க போறீங்களா அப்படின்னு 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 அண்ணன் தான் கொடுத்தாரு ஐயா ஐயா நான் கேட்டாங்க அழைப்படுத்தி மண்டல பொறுப்பாளர் வச்சுக்கோங்கம்மா எங்க குடும்பத்தோடலாம் உங்களுக்குதான் வெளியில சொல்லாதீங்க அந்த மன்னிச்சுங்க சொல்லிக்கதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொன்னவர்கள் நம்மினத்தவர்கள் தான் இன்றைக்குதான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும் எல்லோரும் பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பேசுறாங்க என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா நம்மளை பார்க்கும் போதெல்லாம் கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க நம்பிடப்படாது கண்ணை நல்லா உத்து பார்க்கணும் அவங்க நம்மளை சில பேர் கண்டுக்காம போவாங்க அவங்களாவது நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க

அங்கதான் பிரச்சனை நிறைய பேர் சிரிக்கிறீங்க எல்லாம் நம்ம பையனிலதான் இருப்பையுங்க குழு பணத்தை கட்டியிருக்கேன் அதுக்கு எப்படியா தேர்தலை காசு வாங்க அது முன்னால என்ன பண்ணுவாங்க இந்த திராவிட திருவாளர்கள் சத்தியம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டாங்க இப்ப தலைச்சம்பள்ளையை கூப்பிடுறாங்க எங்க வீட்டுல வந்து ஓட்டுக்கு பணம் குடுக்கறாங்க உங்க தலைச்சம்பலைய கூப்பிடுங்கன்னு இருக்காங்க எங்க அப்பா நான் ஊர்ல இல்ல ஓட்ட எடுத்தான்னு காட்டிக்காரு தான் நான் பெத்த தலைச்ச பொண்ணு இருப்பயே பாக்கல ஏரியா பக்கமே வரல

அந்த டெல்லியில போய் பேசக்கூடிய அதிகாரம் எல்லாம் நமதாக மாறிவிடும் அதனால இந்த ஒரே ஒரு முறை உழைப்பை கொடுங்கள் தன்னுடைய உதிரத்தை கொடுங்கள் ஓடி ஓடி உழைத்து வெற்றியை கொடுங்கள் ஒட்டுமொத்தமாக பிறகு தமிழர் நாட்டில் தமிழருடைய நல்லாட்சியை ஒன்று திரண்டு உழைப்போம் உழைப்பையும் மட்டும் நகர்த்தி வைத்துவிட்டால் வெற்றி ஒருபோதும் கையில் சிக்காது என்பதை உணர்ந்து இது வீரம் விளைந்த மண் தமிழர் வரலாற்றை பரப்பிய மண் இந்த மண்ணிலிருந்து சபதம் எடுத்துச் செல்லுங்கள் வெற்றியின் மயங்காமல் தோல்வியில் துவழாமல் எது வந்த போதும் துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள் தோல்வியை நேசிக்கவும் கற்றுக்கொண்டால் வெற்றி நமக்கு நிரந்தரம் நமக்கு சாதனையாக மாறும் சோதனை என்று எழுதி அதன் கொம்பை ஒழித்து விட்டால் பிறக்கும் என்று கூறி நாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக கலந்து நின்று உழைத்து வெற்றியை எத்தனை ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தல் நிற்கிறோம் இது வரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றி அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் புரிந்து கொள்ளணும் வரக்கூடிய தேர்தலையாவது ஒரு பெரிய வெற்றி நாங்கள் அண்ணா மயிலாடுதுறை வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து அதற்கு எங்களை உயிரை கொடுத்தவனே உழைப்பண்ணா இது இந்த வார்த்தை நான் என் தந்தையின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் உயிரை கொடுத்தவனு உழைப்பு உங்களுக்கான வெற்றியை நான் அதிகம் நன்றி வணக்கம் நாம் தமிழ் நாமே தமிழ்